பத்து ஃப்ரிங்.
Dari itu Malaysia duit buat cash. Apa? Dua boleh kira.
பஹர் பிஹார் என்பதாக சொல்லப்படுகிறது. பத்து ஃப்ரிங். قال الله تعالى في القرآن தொப்பியெல்லாம் காத்துல பறந்துருமா? இறைவன் குர்ஆன் ஷரீஃபில் பிஹார் கடல் பயணம். பத்து ஃப்ரிங். இனிமையான கடல் பயணம். கப்பலில் செல்வதை போன்று ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். அல்ஹம்துலில்லாஹ்.
வாய்ப்பை வழங்கிய இறைவனுக்கே புகழ். இறைவன் குர்ஆன் ஷரீஃபில் சொல்கிறான். வாழ்வியல் முறை. நூஹ் நபி அவர்கள் கப்பலை கட்டினார்கள். முதன் முதலாக கப்பலில் பயணம் செய்தார்கள். அவர்களே கடல் பயணத்திற்கு நமக்கெல்லாம் முன் மாதிரி. திரை கடலோடி திரவியம் தேடு போல ஏராளமான மரம், செடி, கொடிகள் நிறைந்த கடற்கரை. நீர் வேகமாக செல்கிறது. ஆனா எத்தனை கிலோமீட்டர் அப்படியே சுத்தி வரும் அது தெரியலையே. How many kilometers?
Maybe 20.
Maybe 20.
Go and come back.
Oh, going 10, coming back 10, totally 20.
Yeah, maybe.
Maybe.
Left,
Yes. Good.
60, 70. Like that.
Oh,
60, 70.
16 1 6 or 17 1 7. What is your name, please? Your name? Mohammed. Very good. Our prophet's name Muhammad. Good name. Can I show you in camera? நீங்க தெரிஞ்சிட போறீங்க, அவரை மட்டும் காட்டுறேன். How many years your experience here? 13. Wow.
We are Ustad. He is Ustad in Madrasa.
Oh,
I am also Ustad in Madrasa. We both pray for you. Alhamdulillah. Very good experience. This is the fourth time in my life. Oh, going in water. கடலில் செல்லும் இனிமையான அனுபவம் இங்கே. பாருங்கள். இறைவன் தந்த கடல் பயணம் எங்களுக்கு ஆமா. வாவ், மாறுபட்ட கடல் தண்ணீர் நிறம். எனக்கு இந்த பேர் மறந்து போயிருது. என்ன பேர் சொன்னீங்க? பத்து ஃப்ரீ. பத்து ஃப்ரீ. கடற்கரை, கடல் பயணம், பத்து ஃப்ரீ, கடல் பயணம். வாய்ப்பளித்த இறைவனுக்கு புகழ். அனுபவம் என்பது ஒரு கலை. கடல் பயணத்தின் மூலமாக நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது. பாருங்கள், தண்ணீர் மிதக்கிறது. தண்ணீரில் சீறி பாய்ந்து செல்லும் ஃபெர்ரி. இதுக்கு வந்து என்ன ஃபெர்ரி தான் சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பேரு?
இது வந்து சாதா போட் தான்.
போட்டு. கடலில் போட் பயணம்.
கடலில், கடல் தண்ணீரில் சீறி பாய்ந்து செல்லும் போட் பயணம். ஆனந்தத்தில், சந்தோஷத்தில், மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் இங்கே குவிந்து நிற்கின்றனர். இறை ஞானத்தோடு, இறை சிந்தனையோடு இந்த பயணத்தை மேற்கொள்ள கிடைத்த வாய்ப்பு மறக்க முடியாது. இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சீரு ஃபில் அர்த், பூமியை சுற்றி வாருங்கள் என்று சொல்கிறான். அந்த அடிப்படையில் பல இடங்களுக்கு செல்லும் பொழுது பல விதமான படிப்பினைகள், வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது. கொஞ்சம் தொப்பி அழுத்தி போடு, தொப்பி அழுத்தி போட்டா விழாதுன்னு நினைக்கிறேன். இவர் வேகமா போனார்னா பறந்துடும். So same speed you will continue. You not go fast. I can wear the cap. If you go speed, cap will go out.
Okay,
No, no. Same speed continue. That is enough. Okay. Enough, enough. See, I'm going to wear the cap. Okay. இந்த பாருங்க, கடலினுடைய இந்த புறத்திலிருந்து இந்த புறத்திற்கு நாம் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இங்கே கற்களை வைத்து கரைகளை அமைத்திருக்கிறார்கள். கரைகளுக்கு மேலே நிறைய மரம், செடி, கொடிகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். சீரு சுற்றி வாருங்கள், பூமியை சுற்றி வாருங்கள் என்று இறைவன். வஇதல் பிஹார் ஃபுஜ்ஜிரத் என்று இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அம்ம சூறாவிலே நமக்கு சொல்லித் தருகிறார். சொல்லுகிறான், வஇதல் பிஹார் ஃபுஜ்ஜிரத் என்று குர்ஆன்ல வருகிறது. அம்ம சூறாவிலே வருவது இன்னொரு வசனம். ஆக அதனுடைய பொருளை கவனித்து பார்த்தோம். அந்த வசனத்திற்கு கடல் தீப்பற்றி எரியும் பொழுது என்று பொருள் உண்டு. கடலிலே தண்ணீர் நிறைந்திருக்கிறது, எங்கிருந்து தீ ஏற்படும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? வழக்கத்திற்கு மாறாக தண்ணீர் நிறைந்த பகுதியிலும் தீ பற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை இறைவன் அங்கே நமக்கு சொல்லித் தருகிறார். அதனால்தான் இதழ் பிஹார் ஃபுஜிரத். பஹர் என்றால் கடல், அதனுடைய பன்மை வார்த்தை பிஹார். ஆனா இதுக்கெல்லாம் ஏதாவது பேர் இருக்கும்ல, இந்த ஏரியாவுக்கு ஏதாவது பேர் இருக்கும்.
இந்த மலைக்கு இல்ல, இந்த பீச்சுக்கு வந்து மங்கி பீச்னு சொல்லுவாங்க. இந்த பக்கத்துல உள்ளதுக்கு மங்கி பீச்னு பேரு.
மக்கியா? மக்கி பீச். ஓ, மக்கி பீச், மக்கி பீச்.
இதான் சொல்றேன், ஹோல் பினாங்கே தான் அப்படியே.
ஓ அப்படியா?
இல்ல, இந்த சுத்தி ஃபுல்லா இதே போலதான் வாட்டரா இருக்கும். இந்த தீவு தானே இது, அங்க இருக்கு அதே போலதான் இது இந்த மலை.
ஆஹா, ஆமா, அங்கிருந்து ஆரம்பிச்சா அப்படியே.
ஆமா,
ஓ,
எந்த பக்கத்துல இருந்து வந்தாலும் கடல் தான்.
கடல் தான், சுற்றி கடல். ஓ ஓ, Brother Muhammad, how do you feel about our journey with you?
எப்படி
Happy? Ah, we are so happy. Alhamdulillah. Can you say something about this mountain?
Yeah.
What is the name?
Hey, Teluk Bahang.
Ah, Tolo Bahar.
Yeah.
Oh, this side same.
Yeah.
Tolo Bahar.
Yeah. Over there, Batu Ferringhi.
Huh?
Batu Ferringhi.
Butterfly. Oh, there.
Yeah, Teluk Bahang.
Tolo Bahar. Oh,
அது மேல ஒரு ஏரியா இருக்கு, அது பேரு துலபகான்.
அப்படியா?
அப்படியே நேரா போனோம்னாக்கா அங்க மதரசா இருக்கு. நம்ம மேல
மேலையா? ஓ, ஆஹா, துலோ பஹர்.
துலபகான்.
நான் நினைக்கிறேன் அரபியில் அந்த தூள்னு ஒரு வார்த்தை வருமே, தாளைய தூள், தூள், தூளுல் பஹருங்கிறது தான் துலோ பஹர்னு வச்சு. கடல் முழுக்க கடல் நீளங்கிற மாதிரி பாருங்கள், கடல் தண்ணி.
All praise be to Allah. Alhamdulillah. Masha.
எல்லாம் நடுக்கடல் இது.
நடுக்கடலா? ஓ,
அது தண்ணியுடைய அந்த கலரு, அந்த
கலரே வந்து
ஆழம், கடுமையான ஆழம்.
ஆழம். ஓ, இது நடுக்கடலில் பயணம் செய்கிறோம். தண்ணீர் நிறமே வந்து மாறி இருக்கிறது. பாருங்கள், மொத்த பகுதியினுடைய இடமே அதுதான். அங்கும் இங்குமாக நாம் பயணித்து வருகிறோம். தண்ணீர் எவ்வளவு வேகமாக செல்கிறது. தண்ணீரில் சாதாரண போட் பயணமாக நிறைய நபிமார்களின் வாழ்க்கை கடலோடு தொடர்புடையதாக இருக்கிறது. இதோ அங்கே ஒரு நீளமான கலரில் ஒரு போட் செல்கிறது. நீல கலர். நீல கலரில் நிறைந்த அனுபவம் கப்பல் பயணம். இந்த கப்பல்கள் நபிமார்கள் இது போன்ற பயணங்களை தண்ணீரிலே மேற்கொண்டு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்னை வந்து சேர்ந்ததாக ஒரு வரலாறு சொல்லுகிறது. அவர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக உலகின் நாலா பகுதிகளுக்கும் பயணத்தை மேற்கொண்டவர்கள். இறுதியாக சென்னையிலே பயணத்தை நிறைவு செய்து கொண்டார்கள். அவர்கள் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர் தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. தமீமுல் அன்சாரி சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு.
பெரும் பெரும் கட்டிடங்கள் எல்லாம் இங்கிருந்து பார்க்கும் பொழுது வெகு தூரத்தில் சிறிதாக தெரிகிறது. அருகில் போனால் அதனுடைய யதார்த்த நிலை தென்படும், பெரிதாக தெரியும். ஆக மாசற்ற தூசற்ற கடல் பயணம். தரையிலே பயணம் செய்யும் பொழுது நிறைய தூசுகள் இருக்கும். ஆனால் தண்ணீர்ல இருக்கும் பொழுது இந்த காற்றிலே தூசு இருக்காது. தூசுகள் இல்லாத மாசற்ற இந்த போட் பயணம், கடலில் தண்ணீர் பயணம், இதை தந்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். மேலும் இந்த பயணத்திற்கு காரணமாக யார் இருந்தார்களோ அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பத்தோடு, குடும்ப உறுப்பினர்களோடு இது போன்ற இடங்களை இறை சிந்தனையோடு பார்வையிடக்கூட பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஒரு இனிமையான கடல் பயணம் அது. ஓரளவு சுற்றி நாம் வந்துவிட்டோம். இப்பொழுது இக்கரைக்கு வரப்போகிறோம். கரையினுடைய அருகில் வந்துவிட்டோம். கரையை நெருங்க போகிறோம். வெகு அருகிலே இருக்கிறது. இவர்தான் நாம் பயணம் செய்த அந்த போட்டுடைய டிரைவர். இவருடைய பெயர் முகமது. அழகிய பயணத்திற்கு ஏற்பாடு செய்தவர். என்ன போடப்பட்டிருக்குது பாருங்கள், no smoking, 12 passengers only, wear the life jacket. அதாவது பயணம் செய்யும் பொழுது சிகரெட் பிடிப்பது கூடாது, புகைப்பிடிப்பது கூடாது. 12 பேர் மட்டுமே இந்த போட்டில் அமர முடியும். கண்டிப்பாக இந்த லைஃப் ஜாக்கெட் என்று சொல்லக்கூடிய நாம் அணிந்தே ஆக வேண்டும் என்பது அவர்கள் வைத்திருக்கும் மிக முக்கியமான நிபந்தனை. இந்த நிபந்தனைக்குட்பட்டு கடல் பயணத்தை துவங்கினோம். மீண்டும் கடல் பயணத்தை நிறைவு செய்ய போகிறோம்.
யாருக்காவது ஏதாவது ஒரு வகையில் இது பயன்படும் என்ற அடிப்படையில் தான் இதை நாம் ரெக்கார்ட் செய்தோம். தண்ணீர் வேகத்தை பாருங்கள், அலையை பாருங்கள், ஆழம் அதிகமாக இருக்கும் இடம் இது. அல்லாஹ் எப்படி மனிதனுக்கு இதை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான் அதை பாருங்கள். நீச்சல் தெரியாத ஒரு மனிதர் இவ்வளவு தூரம் தண்ணீரிலே வந்து செல்ல முடியுமா? நீச்சலே தெரிந்தாலும் இவ்வளவு தூரம் தண்ணீரிலே போக முடியுமா? சாத்தியமற்றது. ஆனால் அல்லாஹ் நமக்கு அதை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். பயணம் செய்தோம், பயணத்தை நிறைவு செய்ய போகிறோம். வல்ல ரஹ்மானுக்கு புகழ் அனைத்தும் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. பாராசூட்டு
ஆளுங்க பறக்கிறாங்க.
பாருங்க, பாராசூட்டில் ஆள் பறக்குறாங்க. அந்த பாராசூட்டு நேராக வந்து அந்த போட்டில் நிற்கும், அவங்க இறங்கிடுவாங்க. இந்த போட்டில் ஒரு கயிறு இருக்கும். இந்த போட்டுக்கும் அந்த பாராசூட்டுக்கும் இடையே கரெக்டாக அந்த பாராசூட்டு என்ன ஆகும், அந்த போட்டில் வந்து இறங்கும். பாருங்க, பாராசூட், பாராசூட், போட்டிலே பாராசூட் தெரிகிறதா? பாருங்க, அந்த பாராசூட்டிலே மனிதர்கள் இருக்கிறார்கள். அவங்க அப்படியே அந்த கப்பலில் வந்து இறங்குவாங்க. இப்போ பாராசூட்டு காற்று வீசுகிற திசையில தானே பறந்து வேகமாக போகும். இது எப்படி அந்த போட்டில் வந்து இறங்க முடியும் அப்படின்னா, அந்த போட்டுக்கும் பாராசூட்டுக்கும் இடையே ஒரு கயிறு இருக்கும். அந்த கயிறை பிடித்து இழுப்பார்கள். அவர்கள் அதிலே வந்து இறங்கி விடுவார்கள். இதை பார்த்து ரசித்துக் கொள்ளுங்கள். நிறைவு செய்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். லில்லாஹி ரப்பில் ஆலமீன்.